ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் ஒரு புதிய கதையுடன் உங்களை சந்திக்க ஓடோடி வந்துட்டேங்க. என்னில் நீ உன்னில் நான் கதைக்கு மீனு, அன்பு, முத்துமாரி, உமாப்பிரியா, சந்தோஷ்குமார், அப்புறம் கேவிஎஸ் மாஸ்கடு மேன்னு போட்டிருந்தீங்கங்க. சாரிங்க, உங்கள் பேர் எனக்கு தெரியலை. அப்புறம் சதிசரன், ராஜலட்சுமி சங்கரன் எல்லோரும் கதைக்கு கருத்துக்கள் தெரிவிச்சிருந்தீங்கங்க. ரொம்ப நன்றிங்க. இதே போல் இந்த கதைக்கு உங்களுடைய கருத்துக்களை நான் எதிர்பார்த்து காத்திருப்பேங்க. கதையை கேளுங்க, லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மேலும் இந்த அவள்ன்ற சேனலில் வர வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரணும்னா சைடில் இருக்கிற பெல் ஐக்கானை தட்டி விட்டுட்டு ஹால்ன்ற கேப்ஷனையும் அழுத்திடுங்க. சரி சரி, வாங்க போவோம் கதைக்குள்ளே. நாம் கேட்க போகிற கதையோட பேர் ஜீவமித்ரா. அத்தியாயம் 1. காலை 6 மணி. காக்க காக்க கனகவேல் காக்க என கந்த சஷ்டி கவசத்தை அவளது இதழ்கள் முணுமுணுத்து கொண்டு இருந்திட இரு கைகள் கூப்பி கண்கள் மூடி வணங்கினாள் ஸ்ருதி. கடவுளை வணங்கி முடித்தவள் திருநீற்றினை எடுத்து கீற்றாக பூசிக்கொண்டவளின் கை அதற்கு அருகில் இருந்த குங்குமத்தினை கண்கள் பார்த்தாலும் கை அதற்கு அருகில் செல்லாமல் அப்படியே நின்றுவிட்டது ஒரு நிமிடம். என்னம்மா ஸ்ருதி, குளிச்சு சாமியை கும்பிட்டாச்சா? சரி வா, காப்பியை குடிச்சிட்டு என் கூட வந்து சமையலுக்கு ஹெல்ப் பண்ணு என சொன்ன அவளது தாய் சந்திரா கிச்சனுக்குள் சென்று விட்டார். அவரது கண்கள் நீர் பனித்திருந்தது. இது தன் மகள் ஸ்ருதிக்கு தெரியக்கூடாது என்றுதான் அவரும் வேகமாக கிச்சனுக்குள் நுழைந்தது. சந்திரா சொன்னது காதில் கேட்டாலும் கண்கள் இன்னும் அந்த குங்குமத்திலேயே தான் நிலைத்திருந்தது அவளுக்கு. நீர் படலம் அவளது கண்களை நிறைத்து முன் இருந்த குங்குமத்தை மறைத்திட நெஞ்சம் ஒரு புறம் பழைய நினைவுகளை அசை போடச் செல்ல போக மூளையோ இல்லை, நினைக்கவே கூடாது, என் வாழ்க்கையில இருந்து என் மூளை எல்லாத்தையும் ஒதுக்கி வச்ச மாதிரி இந்த குங்குமத்தையும் ஒதுக்கி வச்சிட்டேன் என குமரி கொண்டுதான் இருந்தது அவளது உள்ளம். கீழே விழவிருந்த கண்ணீரை உதடு கடித்து உள் இழுத்த ஸ்ருதி ம் என்றவளின் அந்த ஒற்றை சொல் பதில் கூட காற்று போலதான் வந்தது. பூஜை அறையை விட்டு வெளியே வந்தவள் தலையில் கட்டியிருந்த டவலை அவிழ்த்தாள். அவளது ஈர கூந்தலை டவலினால் தேய்த்து தட்டிவிட்டு கொண்டே கூந்தலை பின்னால் தூக்கி போட்டவளின் மூக்கினை மல்லிகை பூ வாசம் தீண்டியது. தலையை நிமிர்த்து பார்த்திட அவள் ஆசை ஆசையாய் வளர்த்த மல்லிகை செடியில் ஏற்கனவே வைத்திருந்த மொட்டு இன்று மலர்ந்து சிரித்து கொண்டிருந்தது அவளை பார்த்து. பூவின் வாசமும் மலர்ந்து சிரிக்கும் அழகினை பார்த்த கண்களும் அதனையே பார்த்து கொண்டிருக்க அவளது கால்கள் மெல்ல எட்டெடுத்து வைத்தது. அவளது விரல்கள் அப்பூவினை தொட்டு அதன் மென்மையை உணர மனம் லேசாக விம்மியது ஏக்கத்துடன். இதனை சந்திராவும் கிச்சன் ஜன்னல் வழியாக பார்த்து கொண்டுதான் இருந்தார்.
சந்திரா தன் மகளின் முகத்தை தான் பார்த்து கொண்டிருந்தார். நல்ல வட்டமான முகம், அழகிய கண்கள், அந்த கூரான மூக்கில் ஒற்றைக்கால் மூக்குத்தி போட்டால் அத்தனை அழகாக இருக்கும் அவளுக்கு. மென்பட்டு கன்னத்தில் விழும் அந்த கன்ன குழி கூட அவளது இதழ் சிரிப்பினை காணாது ஏங்கி தவித்துதான் போனது போலும். எப்பொழுதும் போடும் பெரிய கம்மல் போடாமல் இப்பொழுதெல்லாம் ஒரு சிறிய கம்மலை தான் போட்டிருக்கிறாள் ஸ்ருதி. ஆனாலும் அத்தனை அழகாய் இருக்கிறாள் பெண்ணவள். இத்தனையும் பார்த்தவர் அவள் கழுத்தினை பார்த்து ஏக்க மூச்சினை விட்ட அதே நேரம் சந்திராவின் பின்னால் வந்து நின்ற தனஞ்சயன், சந்திரா என்ன பண்ற? நீ என்னதான் கண்ணீர் சிந்தினாலும் அவ என்ன ஒத்துக்கவா போறா? முதல்ல காஃபியை கொண்டா என்றவர் சென்று ஹாலில் இருந்த இருக்கையில் போய் அமர்ந்து கொண்டவர் மொபைலில் அன்றைய செய்தி நிலவரத்தை பார்க்க ஆரம்பித்தார். தந்தை மனமும் வருத்தப்படத்தான் செய்கிறது. முதலில் எல்லாம் தந்தை சொல் கேட்கும் பிள்ளைதான் ஸ்ருதி. ஆனால் இப்பொழுது அதற்கு நேர் எதிராக தனஞ்சயன் சொல்லும் இந்த ஒரு வார்த்தையை மட்டும் கேட்க மாட்டேன் என சொல்பவளை அவராலும் அதற்கு மேல் வற்புறுத்த முடியவில்லை. அவரது பார்வை மொபைலில் இருந்தாலும் அவரும் பார்த்தார் அல்லவா, தன் மகள் பூவினை வருடி கொடுத்ததையும் அதனை பார்த்து சந்திரா கண்ணீர் சிந்து கொண்டிருந்ததையும். தனஞ்சயன் மொபைலில் செய்தியை பார்த்து கொண்டு இருந்தாலும் அவரது மனம் பின்னோக்கி சென்றது. அப்பா, எனக்கு டெல்லியில் வேலை கிடைச்சிருக்குப்பா என சொல்லி கொண்டே துள்ளி குதிக்காத குறையாக ஓடி வந்தவள் தனஞ்சயனின் அருகில் அமர்ந்து அவரிடம் அந்த கவரை நீட்டியபடி சொன்னாள் ஸ்ருதி. தனஞ்சயன் ஒரு சாதாரண கிளார்க் வேலை பார்த்தாலும் தன் பிள்ளைகள் இருவரையும் நன்கு படிக்க வைத்து மூத்தவனான பிரேம்குமாருக்கு வேலையும் கிடைத்து சென்னையில் தான் வேலை பார்த்து கொண்டிருக்கிறான். பிரேமுக்கும் அக்ஷயாவுக்கும் திருமணம் முடிந்து அவர்களுக்கு விஜய் எனும் மகனும் இருக்கிறான். பிரேம்குமாருக்கு பிறகு ஸ்ருதி 8 வருடங்கள் கழித்து பிறந்தவள். பிரேம் வேலை பார்க்கும் ஆபீஸில் தான் அக்ஷயாவும் வேலை பார்க்கிறாள். இருவருக்கும் பிடித்துவிட இரு வீட்டாரின் சம்மதத்துடன் திருமணமும் முடிந்தது. ஆனால் இவள் என்றால் டெல்லியில் வேலை கிடைத்ததாக சொல்ல வேலை கிடைத்துவிட்டது என சந்தோஷப்படக்கூட முடியவில்லை தனஞ்சயனால். ஆசையாய் துள்ளி குதித்து வந்தவள் தனஞ்சயனின் அமைதியான முகத்தை கண்டு, அப்பா இந்த இருக்கிற டெல்லி தானே, என் ஃப்ரெண்டு வாணி தானப்பா வர்றா என்றவள் இன்னும் தன் தந்தையின் முகத்தில் தெளிவு வராமல் இருக்க கண்டு, ஆமா இங்க வாங்க, அப்பாவை பாருங்க, இதுக்கே சோகமாயிட்டா எப்படியா, நாளைக்கு எனக்கு கல்யாணம் முடிஞ்சாலும் மாப்பிள்ளை வீட்டுக்கு அனுப்ப மாட்டாங்க போல என்றாள் சிரித்து கொண்டே. அதே நேரம் கிச்சனுக்குள் பாலை காய்ச்சி கொண்டிருந்தார் சந்திரா. ஸ்ருதி இப்படி சொன்னதும் தாயின் மனம் பரிதவித்துதான் போனது. என்ன சொல்றா இவ, அனுப்ப மாட்டாங்க அப்படி இப்படின்னு என ஸ்ருதி சொன்னதையே நினைத்து மனதில் வருத்தப்பட்டு கொண்டிருந்தவர் பால் பொங்குவதை கூட கவனியாமல் பால் பொங்கி வழிந்து தீயே அணைந்து விட்டது.
பால் பொங்கி சிந்தியது கோபமா, இல்லை ஸ்ருதி சொன்னது கோபமோ? அடுப்பை ஆப் செய்துவிட்டு ஹாலுக்கு வந்தவர், ஹே என்னடி சொல்ற, கல்யாணம் ஆயிட்டாலும் அனுப்பாம வைப்பீங்கன்னு பேசுற என கடிந்தார் ஸ்ருதியை. இப்பொழுது அப்பாவும் மகளும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். போச்சுடா, ஆரம்பிச்சிட்டாங்கப்பா என்றது ஸ்ருதியின் பார்வை அப்பாவிடம். இவர்கள் இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்ததும் சந்திராவுக்கு மீண்டும் கோபம் வர, நான் ஒருத்தி இங்கே பேசிட்டு இருக்கேன், உங்க ரெண்டு பேருக்கும் தெரியுதா இல்லையா என சொன்ன சந்திரா தனஞ்சயனை பார்த்து கண்களை உருட்டி விழித்தார். அதானே இந்த மரப்பெல்லாம் என்கிட்ட தானே என மனதிற்குள் தனஞ்சயன் நினைத்தாலும் அதை வெளியிலா சொல்ல முடியும், அதுவும் பெற்ற பிள்ளைக்கு முன்னால். ஏன் தெரியாம நல்லா தானே தெரிகிற, உனக்கே தெரியும்ல நான் உங்ககிட்ட பொய் சொல்ல மாட்டேன்னு என்றவர் உள்ளுக்குள் சிரித்தாலும் வெளியில் அதை காட்டிக்கொள்ளாமல் பேசிட, தன் அப்பா பேசியது புரிந்த ஸ்ருதி உதட்டை மடித்து சிரித்து வைத்தாள் தாயை பார்த்து. ஆனால் புரியாத சந்திரா கோபத்துடன் கண்களை சுருக்கி பார்க்க, பாரேன் இப்ப கூட உன் அம்மா வாயை திறந்து கேட்க மாட்டாளாம், எப்படி பார்வையிலே கேட்குறா பாரு என தனஞ்சயன் கண்களாலேயே ஸ்ருதியிடம் சந்திராவை காட்டியவர் சிரிப்பை அடக்கி கொண்டு, இல்லை சந்திரா, உன்னை தெரியுதா தெரியலையான்னு கேட்டேல, காலங்காத்தால குளிச்சு கண்ணுக்கு லட்சணமாக நிற்கிற ஒன்றை போய் நான் எப்படி தெரியலன்னு சொல்வேன் சொல்லு என்றார் தனஞ்சயன். கணவன் சொல்லியதும் உள்ளம் குளிர்ந்து போன சந்திரா தான் எதற்கு கோபத்தோடு வந்தோம் என்பதையே மறந்தவராக தனஞ்சயனை பார்த்து காதல் பார்வை பார்த்திட ஸ்ருதியோ, கவுந்துட்டியே சந்திரா என தன் அம்மாவுக்கு மனதிற்குள்ளேயே சொல்லி கொண்டவள் அப்பாவை பார்த்து, சாச்சு புட்டிங்க உங்க மனைவிய என தன் அம்மாவுக்கு பெருவிரலை சாய்த்து காட்டி அப்பாவுக்கு பெருவிரலை உயர்த்தி காட்டி, இப்படியே மெயின்டைன் பண்ணுங்கப்பா என கண்களை காட்டிவிட்டு அந்த இடத்தை விட்டு நகர்ந்தே விட்டாள் ஸ்ருதி. இப்படி அன்றைய நினைவில் இருந்து வெளிவந்த தனஞ்சயன் தனது மகளின் நினைவில் மனம் வருந்தி கொண்டு இருந்தவரை அவரின் அலைபேசி ஒலி எழுப்பி நிகழ் உலகுக்கு கொண்டு வந்தது. தனது மூக்கு கண்ணாடியை கழற்றி கண்களை துடைத்து கொண்டவர் மனதில் உள்ள வருத்தத்தை தொண்டை குழியில் இருந்து விழுங்கி கீழ் அனுப்பினாலும் அதனது தடயத்தை அவரது முகத்தில் விட்டுத்தான் சென்றிருந்தது பழைய நினைவுகள். அலைபேசியை உயிர்ப்பித்து காதில் வைத்தவர், என்னப்பா பிரேம், இன்னைக்கு என்ன காலையிலே ஃபோன் போட்டிருக்க என்றார். அப்பா என்னப்பா மறந்துட்டீங்களா? நாங்கெல்லாம் கிளம்பி வந்துட்டுருக்கோம்ப்பா. சொன்னேனே நான் வேலை பார்க்குற ஆஃபீஸ் எம்டிக்கு கல்யாணம்னு என்றான் பிரேம். ஆமாம் சொன்ன, அது எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குப்பா. அதான் இங்கே மதுரை வரைக்கும் வர்ற ஒரு எட்டு வீட்டுக்கும் வந்துட்டு போன்னு சொன்னேன். நீ தான் நாளைக்கே நீயும் மருமகளும் வேலைக்கு போகணும்ட்டு வர முடியாதுன்னு சொன்னேன்லப்பா.
சரி, கவனமாக வந்துட்டு போங்கப்பா. நீங்கள் ஊருக்கு போனதும் எனக்கு ஒரு ஃபோன் போடுங்கப்பா என்றவரின் குரலில் அத்தனை தவிப்பு. தன் மகன் சென்னையிலிருந்து மதுரை வரை நண்பனது திருமணத்திற்காக வருபவன் பக்கத்து ஊரில் இருக்கிற பெற்றவங்களை வந்து பார்க்க நேரம் இல்லையா என்ற ஏக்கம் அவரது பேச்சிலேயே தெரிந்தது. அவரது மகன் பிரேமுக்கும் தெரியதான் செய்தது. அவனும் என்ன செய்வான்? அம்மா அப்பாவை பார்க்க வேண்டும் எனதான் நினைக்கிறான். நேற்று வரை நண்பனது திருமணத்திற்கு வர முடியாத சூழ்நிலை என்று கூறியிருந்தான் பிரேம். ஆனால் நேற்று அவனது நண்பனே பிரேமின் குடும்பத்துக்கே ஃப்ளைட்டுக்கு டிக்கெட்டும் போட்டு வரவழைத்திருக்க இவனாலும் மறுப்பு சொல்ல முடியாமல் போனது. இதை தனஞ்சயனிடம் நேற்று இரவே சொல்லியும் இருந்தான் பிரேம். சரி, இதற்கு மேல் வற்புறுத்த முடியாது என தனஞ்சயனும் அதற்கு மேல் பேசவில்லை அவனிடம். அப்படி இருக்க இப்பொழுது எதற்கு தனக்கு போன் போட்டு வருத்தப்பட வைக்கிறான் என்பதுதான் இவரது ஆதங்கம். ஏற்கனவே மகளை நினைத்து வருந்தி கொண்டு இருக்க இப்பொழுது பிரேமும் அழைத்திருக்க தனது ஆற்றாமையை அவனிடம் சொன்னார். அப்பா, விஜய் உங்களையும் அம்மாவையும் பார்க்கணும்னு அடம் பிடிக்கிறான்ப்பா. அதனால நீங்கள் மண்டேலா நகர் வாங்கப்பா, நாங்கள் காரில் வர்றப்போ உங்களை பிக்கப் பண்ணிக்கிறோம் என்றான் பிரேம். பிரேம், ஸ்ருதி என தயக்கத்துடன் தனஞ்சயன் கேட்க பிரேமிடம் இருந்து எந்தவித பதிலும் வராமல் இருக்க, பிரேம், நாங்கள் ரெண்டு பேர் வந்துட்டா ஸ்ருதி மட்டும் வீட்டில் தனியாக இருப்பா என்றவருக்கு அந்த புறம் பிரேம் விடும் பெருமூச்சு மட்டுமே கேட்டது. சரிப்பா, அவளையும் கூட்டிட்டு வாங்க என்றவன் அழைப்பை துண்டித்திருந்தான். தனஞ்சயனோ மொபைலை பார்த்தவர் நேரத்தை பார்க்க மணி 6:15 என காட்டியது. மெல்ல பார்வையை திருப்பினார் மகள் என்ன செய்கிறாள் என. ஸ்ருதி தலை முடியை உணர்த்திவிட்டு இருபுறமும் காதோரமாய் கொஞ்சம் முடியை எடுத்து கிளிப்புக்குள் அடக்கி இருந்தவள் அந்த ரோஜா செடிக்கு கீழ் இருந்த திருநீற்று பச்சிலையின் இலை பறித்து வாசம் நுகர்ந்து கொண்டிருந்தாள். மகளை ஒரு பார்வை பார்த்தவர் மெல்ல எழுந்து பிரேம் சொன்ன விஷயத்தை சந்திராவிடம் சொல்வதற்காக கிச்சன் பக்கமாக சென்றார். இங்கோ மீண்டும் ஒரு பச்சிலையை பறிப்பதற்காக ஸ்ருதி கை நீட்டி பறித்திட அப்பொழுது ரோஜா இதழில் இருந்த காலை பனி உருகி நீர் துளியாகி கீழே விழுந்திட அவள் கையில் பட்டு தெரித்தது. அதை துடைக்க கூட மனம் இல்லாமல் அந்த இடத்தையே தான் பார்த்து கொண்டிருந்தாள் ஸ்ருதி. இது என்னவா இருக்கும் என யோசித்தவளுக்கு ஞாபகம்தான் வரவில்லை. இதை யோசித்து கொண்டு இருந்தால் தலைவலிதான் பிஞ்சும் என நினைத்தவள் மெல்ல அந்த நீரினை துடைத்து விட்டாள். அந்த நீரின் குளுமையாலோ இல்லை அவள் மனம் உணர்ந்த உணர்விலோ அவளை ஒரு குளிர்ந்த தென்றல் தீண்டிச் சென்றது போல் உணர உள்ளம் சில்லிட்டு போனது. என்ன உணர்வு இது என அதனை கண்கள் விரித்து பார்த்தாள். இத யாரோட ஞாபகமா குத்திருப்பேன் என நினைத்த மனதை அடக்கி டவலை கொடியில் காய போட்டவள் அதற்கு ஒரு கிளிப்பினையும் எடுத்து மாட்டியவள் கிச்சன் பக்கமாக நடையிட்டாள்.
அங்குதான் நின்று பேசிக் கொண்டிருந்தார்கள் தனஞ்சயனும் சந்திராவும். ஸ்ருதி வருவதை பார்த்ததும், ஸ்ருதி அண்ணே மதுரைக்கு நம்மளை வர சொல்றானா, போயிட்டு வருவோமா என்றார் சந்திரா. அருகில் நின்றிருந்த கணவரையும் ஒரு பார்வை பார்த்து கொண்டே. ஸ்ருதியோ சட்டென பார்வையை உயர்த்தி என்ன என்பது போல் பார்க்க அவளின் கேள்வியை புரிந்து கொண்ட தனஞ்சயன் சந்திராவை பார்த்து கண்களாலேயே இரு நான் சொல்றேன் என்றவர், இல்லடாமா பிரேம் இப்பதான் ஃபோன் போட்டிருந்தான், உன் அன்னை மகன் விஜய் நம்மளெல்லாம் பார்க்கணும்னு அடம் பிடிக்கிறானா, நம்ம ஒருட்டு மதுரை வர போயிட்டு வரோமா என்றவரை இப்பொழுதும் ஏதோ கேள்வியுடன் பார்த்திருந்தாலும் ஆனால் வாய் திறந்து எதுவும் கேட்கவில்லை ஸ்ருதி. அதை பார்த்த சந்திரா மெல்ல, ஓ அண்ணிய அக்ஷயாவும் வர்றாமா என்றார் மென்று விழுங்கியபடி. சந்திரா சொன்னதுமே ஸ்ருதியின் முகம் வாடிதான் போனது. இத்தனை நேரம் புன்னகையோடு இல்லாவிடினும் பூத்து சிரித்த மலர்களை பார்த்த அவளின் மனம் இதமாய் இருந்தது. இப்பொழுது அக்ஷயாவும் வர்றாமா என கேட்டதுமே வாடிதான் போனாள். அன்று அக்ஷயா அத்தனை பேசி இருந்தாள் அல்லவா? அப்படி என்னதாங்க இந்த ஸ்ருதி மனசுல ஓடிட்டு இருக்கு? அதை விட சந்திரா எதை நினைச்சு ஸ்ருதி ஒத்துக்க மாட்டான்னு வருத்தப்படுறாங்க? இத்தனை நேரம் அவ கையில இருந்த எதை பார்த்து அதை பத்தி தெரியாம யோசிச்சுட்டு இருந்தா ஸ்ருதி? அக்ஷயா ஸ்ருதியோட அண்ணி தானே, அப்புறம் ஏன் அக்ஷயா வர்றான்னு சொன்னதும் ஸ்ருதியோட முகம் வாடி போகணும்? இதுதாங்க மனசுல கேள்வியா வந்துட்டே இருக்கு. எனக்கும் அந்த கேள்விதாங்க. வாங்க இவங்க கூட போய் தெரிஞ்சுக்குவோம். இதே நேரம் அப்பா என மெத்தையில் படுத்திருந்தபடியே கண்களை கூட திறக்காமல் உடலை நெளித்து சோம்பல் முறித்து கொண்டே செப்பு இதழ் வளைத்து தன் அப்பா ரஞ்சனை கூப்பிட்டான் அபி. ரஞ்சன் தனது குடும்பத்துடன் திருமணத்திற்காக வந்தவன் மதுரை ஹோட்டலில் தங்கியிருந்தான். இந்த அறையில் ரஞ்சனும் அவன் மகன் அபினாஷ் மட்டுமே தங்கியிருக்க, அபினாஷ் எழுவதற்குள் ரஞ்சன் எழுந்து தயாராகி கொண்டிருக்க இப்பொழுது அவனது செல்ல மகனும் எழுந்து விட்டான். தன் மகன் கண் விழிப்பதற்கு அசையுமே கண்ணாடி வழியே பார்த்து சிரித்த ரஞ்சன் இத்தனை நேரம் எதற்கு காத்து கொண்டிருந்தானோ அதுவும் தன் செல்ல மகனின் அழைப்பினை கேட்டவன் முகமும் உள்ளமும் சேர்ந்து சிரித்தான் ரஞ்சன். இந்த அழைப்பிற்காக தானே ரஞ்சனும் காத்திருந்தான். அபியின் அழைப்பு கேட்டதுமே மெத்தையை நோக்கி நகர்ந்தவன், குட் மார்னிங் அபி என வாரி அணைத்து அபினாசின் கன்னத்தில் இதழ் பதித்தபடியே, என் செல்ல அபிக்குட்டி எந்திரிச்சாச்சா, வாங்க வாங்க, ப்ரெஸ் பண்ணி குளிச்சுட்டு நேற்று மதுரை ஃபங்க்ஷனுக்கு போவோமா என சொன்னான் ரஞ்சன். அப்பா, அம்மா எப்பா வருவாங்க என்றான் அபினாஷ் தன் தந்தையின் கன்னத்தில் கை வைத்து கேள்வியாக. அபி நல்லா ஞாபகம் வச்சிருக்கானே, இப்போ அபி குளிச்சு கிளம்பி போனதும் அம்மாவை பார்க்கலாம். அபிக்குட்டி டேட்டி பாயா இருக்கான்ல என்றிட, அப்பா நீங்கள் குட் பாயா ப்ரெஸ் பண்ணிட்டீங்களா என அபி கேட்க, ஆமாம் அம்மா எழுந்ததும் ப்ரெஸ் பண்ணாட்டி என்ன பண்ணுவாங்க என ரஞ்சன் கேள்வியாக அபியை பார்க்க, அவனோ இப்பொழுதுதான் ஏதோ சிதம்பர ரகசியத்தை யோசிப்பது போல் தலை சாய்த்து கண்கள் சுருக்கி யோசித்திட அபியை பார்க்கும் ரஞ்சனுக்கு அவனது மனைவி ஞாபகம்தான் வந்தது. மகி பாருடி, நம்ம குழந்தை ஒன்றை போலவே யோசிக்கிறான், பேசுகிறான். ஏன் அவன் ஒவ்வொரு சேட்டை பண்ணுறப்ப கூட எனக்கு ஓ ஞாபகம்தான் வருது கண்ணம்மா. எனக்கே உன்னை எப்போ பார்ப்போம்னு இருக்குடாமா. உன்னை பார்த்ததும் ஓடி வந்து இறுக்கமாக கட்டி அணைச்சி உன் முகம் பூரா என் ஆசை தீர அப்படியே கண்ணம்மா, நான் உன்னை நேரில் பார்க்குற அந்த நிமிஷத்துக்காக காத்திருக்கேன்டாமா. அந்த நிமிஷத்தை நினைக்கிறப்ப இப்போவே எனக்குள்ள என்னமோ பண்ணுது கண்ணம்மா. இல்லை இல்லை, நீ எனக்குள்ள என்னவோ பண்ணுறடாமா. அது என்னன்னு என்னால் எப்படி சொல்லவே முடியலை கண்ணம்மா. என்கிட்ட வந்துடுறாமா, நான் உன்னை எனக்குள்ள வச்சு பொத்தி பார்த்துப்பேன், வந்துடுவேலடாமா என மனதோடு இருக்கும் அவனது மனைவி மகிழிடம் ரஞ்சன் பேசிக்கொண்டு இருக்க, அப்பா நீங்க தப்பா சொல்றீங்க, அம்மா என்ன பண்ணுவாங்கன்னு சொல்றீங்க, அம்மா என்ன கிஸ் பண்ண விட மாட்டாங்கப்பா என அபி இத்தனை நேரம் யோசித்து இப்பொழுதுதான் ஞாபகம் வந்தவன் போல ரஞ்சனை முறைத்து கொண்டே சொன்னான் உதட்டை பிதிக்கியபடி. தன் மகனின் சத்தத்தில் மனைவியின் நினைவில் இருந்து வெளிவந்த ரஞ்சன் தன் மகனின் செல்ல கோபத்தை ரசித்து சிரித்தான் ரஞ்சன். அப்படியே இவன் அவள மாதிரியே என மனதிற்குள் மனைவியை கொஞ்சியவன் நேரில் தாங்கள் பெற்ற பிள்ளையை கொஞ்சி இதழ் பதித்து கொண்டே, ஏ கண்ணா கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டானே, குட் பாய், இப்போ என்ன பண்ணலாம் என அபி முகம் பார்த்து ரஞ்சன் கேட்க, தன் தந்தையின் முகத்தில் சிரிப்பினையும் அபியை குட் பாய் என புகழ்ந்து அம்மா கொடுக்க மாட்டாங்க என சொன்ன இதழ் முத்தம் அப்பாவினால் கிடைக்கப்பெற்ற சந்தோஷத்தில் ப்ரெஸ் பண்ணிட்டு குளிக்க போலாம் என்றான் சிரித்து கொண்டே. அபிக்கு அனைத்தையும் செய்து ட்ரெஸ் பண்ணி கொண்டிருந்த பொழுது ரஞ்சனின் அறை கதவை திறந்து வந்தார்கள் ரஞ்சனின் தந்தை அரவிந்தன், அம்மா மிதுலா, ரஞ்சனின் தம்பி நவப்பிரியன், தம்பி மனைவி விசாகா நால்வரும். இவர்களை கண்டதும் பாட்டி சித்தி என சொன்னவன் சித்து என அவனது சித்தப்பா பிரியனை நோக்கி இரு கைகள் நீட்டி ஓடி வந்தான் அபி. அண்ணன் மகனை வாரி அணைத்து கொண்டவன், அபி ஸ்மார்ட் பாயா கிளம்பிட்டான் போல என அபியின் கன்னத்தில் இதழ் பதித்தான் பிரியன். அதன் பின் சித்தியிடம் தவி விசாகாவின் முத்தத்தையும் பெற்று இப்பொழுது பாட்டி மிதுலாவின் கையணைப்பில் இருந்த அபி, பாட்டி புவிக்குட்டி எங்க என அழகாக கேட்டான் சித்தி கையில் நவப்பிரியன் விசாகாவின் மகன் புவனேஷ் இல்லாததை கண்டு.
புவிக்குட்டிக்கு கொஞ்சம் ஃபீவராக இருக்கிறதால தூங்கிட்டு இருக்கான் என்றாள் விசாகா அபியின் தாடையை பிடித்து கொஞ்சி கொண்டே. என்ன நினைத்தானோ அபி. அப்ப புவிக்குட்டி கமலாமா கிட்ட தான் இருப்பானா? நம்ம கூட வரமாட்டானா? அப்ப நான் யாரு கூட விளையாடுவேன் என கேட்டான் அபி. இப்பொழுது தன் தந்தையின் முகத்தை பார்த்து கொண்டே. அனைவரும் சிரித்து விட்டனர் வாய் விட்டு. எதுக்கும் இப்ப எல்லாரும் சிரிக்கிறாங்க எனதான் பார்த்து கொண்டிருந்தான் அபி. அதுவும் சரிதானே, வீட்டில் கூட அபி ஸ்கூலுக்கு போய் வந்ததில் இருந்து புவி கூட தானே விளையாடுவான். அபினாஸ்க்கு இப்பொழுது வயது 5. ஆனால் புவிக்கு இன்னும் வயது 1 கூட ஆகவில்லை. ஆனாலும் அபி ஏதாவது பேசினால் அதற்கு கெக்கை போட்டு சிரிப்பதும், அபி என்ன செய்தாலும் அதையே புவி செய்வதும், அபி எங்கு சென்றாலும் அவன் பின்னாலேயே எழுந்து வேகமாக நடக்க முடியாவிட்டாலும் வேகமாக தவழ்ந்து அவன் பின்னால் செல்வது அபிக்கு புவி தன்னுடன் விளையாடுவது போல்தானே. அபி சொன்னதும் அனைவரும் சிரித்திட உடனே அபி அமைதியாகிவிட தந்தை உள்ளம் பொறுக்குமா? இப்ப என்ன, அபி கூட விளையாட புவிக்குட்டி வேணும், அவ்வளோதானே? சரி வா, போய் புவிக்குட்டியை எழுப்பி தூக்கிட்டு போகலாம் என ரஞ்சன் பிரியனை பார்த்து கண் சிமிட்டியபடியே முன்னால் நடக்க, அப்பா நில்லுங்க, புவி பாவம், இப்ப புவிக்கு ஃபீவரா இருக்கதால நல்லா தூங்கட்டும். நீங்க தானப்பா சொல்லுவீங்க ஃபீவர் வந்தா அமைதியா கண்ணை மூடி நல்லா பிள்ளையா தூங்கணும்னு. நாம புவி முழிச்ச உடனே வந்து கூட்டிட்டு போயிடுவோம் என ரஞ்சனை பார்த்து தலையை ஆட்ட, ஓகே that's my boy என அபியை மிதிலாவிடமிருந்து வாங்கி கொண்டவன் வாங்க போகலாம் என சொல்ல அனைவரும் அந்த அறையை விட்டு வெளியேறி லிப்டின் மூலம் கிரவுண்ட் ஃப்ளோருக்கும் வந்தனர். என்னப்பா ரஞ்சன், நான் சொன்ன மாதிரி அந்த கல்யாணத்துக்கு குடும்பமாக போயிட்டு வந்துடுவோம். அந்த மனுஷன் ரொம்ப காலமாக நம்ம ஆஃபீஸில் தான் வேலை பார்த்தவர். நம்ம பேரை வேற போட்டு கண்டிப்பாக வரணும்னு குடும்பத்தோடு வந்து கேட்டுக்கிட்டாங்க. ரொம்ப நல்ல மனுஷன்பா என அரவிந்தன் சொல்ல ரஞ்சன் பிரியன் இருவரும் அதை ஆமோதிப்புடன் ஏற்றுக்கொண்டு ஒரு சிறு தலை அசைவுடன் சென்றனர். தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை என்பது போல. தந்தை சொல்வதை அப்படியே கேட்கும் பிள்ளைகள் கிடைக்க அந்த தந்தை எந்த அளவுக்கு பிள்ளைகளின் மனதில் மாய மந்திரமே இல்லாத அளவுக்கு உண்மையாக இருப்பதை அந்த பிள்ளைகளின் உள்ளமும் உண்மையாக உறுதியாக ஏற்றுக்கொண்டால் தந்தை சொல்லும் அனைத்து சொல்லும் தந்திரங்கள் நிறைந்த இந்த உலகில் மந்திரமே இல்லாமல் வாழ கற்றுக் கொடுக்கும் தந்திரமான மந்திர சொற்கள் தானே.
சரி வாங்க, இந்த ரஞ்சா மனசுக்குள்ள பொத்தி வச்சுப்பேன்னு சொல்ற இவனோட மனைவி மகி யாரு, அதோட செல்ல அபி குட்டி எதிர்பார்க்கும் அவனோட அம்மா யாரு, எப்ப பார்ப்பாங்க, ஏன் மற்றவங்க யாரும் ரஞ்சனோட மனைவியை பற்றி கேட்கவே இல்லை, ஏன் எதற்குன்னு தெரிஞ்சுக்க ரொம்ப ஆசையாக இருக்கீங்களா? வாங்கங்க, இவங்க பின்னாலேயே போய் என்னன்னு தெரிஞ்சுக்குவோம்.